கர்ப்பப்பை நோய் அதிகரிப்பதற்கும் குழந்தையின்மை நோய்கள் அதிகரிப்பதற்கும் மிக முக்கிய காரணங்கள் உடலில் தேங்கி இருக்கிற நச்சுக்கள் தான். இதற்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சூழலை நம்ம சந்திச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சென்ற தலைமுறைக்கு இந்த கர்ப்பப்பையுடைய எந்த பிரச்சனைகளுமே இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோட திடகாத்திரமாக பல குழந்தைகளை பெற்றெடுத்த அந்த சமூகத்திலேருந்து வந்தவங்க தான் நம்ம. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை, கர்ப்பப்பை பிரச்சனை அப்படின்றது அதிக ரத்தப்போக்கு இல்லை, மாதவிடாய் வரல, இல்லை மந்த்லி டுவைஸு மாதவிடாய், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டு வந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக நாம் அந்த காலத்துலலாம் ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க, குடும்ப கட்டுப்பாடை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விளம்பரங்கள். இன்றைக்கி என்ன ஒரு விளம்பரம் பார்க்குறோன்னா, குழந்தையின்மைக்கு ஃபெர்டிலிட்டி சென்டருடைய விளம்பரங்கள் பார்க்கணும். நம்மளை 25 வருடங்களுக்கு முன்பே நம்மளை அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இயற்கை தன்மை எப்போ உடலில் கெட்டு போச்சோ உங்களுக்கு உயிர் உருவாகும் தன்மையும் கெட்டு போச்சு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த உயிர் உருவாகிற தன்மையை அதே நச்சுத்தன்மை உள்ள மருந்துகள்லேயே தேடுறீங்க பாருங்கள். அதுதான் உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. நம்ம உடம்புல நச்சுக்கள் சேர்ந்ததுனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாகச்சே தவிர, அப்போ அந்த நச்சுத்தன்மையான கழிவுகள் உடலை விட்டு வெளியேறணுமா மீண்டும்